வணக்கம் மாணவர்களே. காற்று வீசுகின்ற திசையை பொறுத்து கூட தமிழர்கள் காற்றுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? கிழக்கில் இருந்து வீசுகின்ற காற்று கொண்டல், மேற்கிலிருந்து வீசுகின்ற காற்று கோடை, வடக்கிலிருந்து வீசுகின்ற காற்று வாடை காற்று, தெற்கில் இருந்து வீசுகின்ற காற்று தென்றல் காற்று என்று காற்றுக்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று மழையை தருவதிலும் காற்றுக்கு அதிகமான பங்கு உண்டு. தென்மேற்கு பருவக்காற்று என்றும் வடகிழக்கு பருவக்காற்று என்றும் பருவங்களை நாம் அழைப்பது உண்டு. தென்மேற்கு பருவக்காற்று என்பது ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலங்களில் மழையை தருகின்ற பருவக்காற்று. அது மட்டுமல்ல, வடகிழக்கு பருவக்காற்று என்பது அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலங்களில் மழையை தருகின்ற பருவக்காற்று. நன்றி மாணவர்களே, வணக்கம்.